ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி அமாவாசை நடக்கிறதுக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு சில பல நற்பலன்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுடைய இஷ்ட கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். ஸோ அந்த முருகப்பெருமானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அது நடக்கணும்னு சொல்லி மனதார அந்த முருகனை வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க மற்றவங்களுடைய கண்ணுக்கு எப்படி தெரிவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீரசாலியாக தெரிவாங்க, புத்திசாலிங்களாக தெரிவாங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க பிறந்த இடம்னு எடுத்துக்கிட்டால் கொஞ்சமாவது வசதி நிறைந்த இடமா கண்டிப்பாக இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்கள ஒரு பேர், அதாவது சொத்து கொஞ்சம் சேர்ந்துருக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் சின்ன வயசுலேருந்தே பணக்காரங்களாக வளர்ந்த மாதிரியே இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற நிலவரம் படி அவங்க கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்பவே பாதிக்கப்பட்டவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வயசுக்கேற்ற புத்தி இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதாவது ஒரு 20 வயசு பையனுக்கு இருக்கக்கூடிய புத்தி அப்படிங்கிறது ஒரு 40 வயசு ஆள் எப்படி யோசிக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இவங்க வந்து புத்தி கூர்மையை வச்சு அதிகமாக ஆழ்ந்து யோசித்து ஒவ்வொரு விஷயமும் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க படித்த படிப்புக்கும் செய்யக்கூடிய வேலைக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எப்பயுமே முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதாவது ஸ்கூல்லேயும் சரி, பணியிடத்துலேயும் சரி, அல்லது வேறு எங்கேயாவது ஏதாவது விஷயத்துலையும் சரி, நம்ம வந்து முதல் இடத்துல இருக்கணும். அந்த முதல் இடத்தை பிடிக்கிறதுக்கு என்ன விஷயம்னாலும் இவங்க வந்து தயங்காமல் செய்வாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க அதிகமாக பொய் பேசுகிறவங்க. ஆனால் அந்த பொய்யை கூட நல்லதுக்காக மட்டும்தான் இவங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட நெகட்டிவாக பேசுகிற ஆட்கள் அப்படிங்கிறது சுத்தமாக பிடிக்காது. இது செய்ய முடியும், இது பண்ண முடியும் அப்படின்னு யாரெல்லாம் பாசிட்டிவாக, அதுவும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னா விருச்சிக ராசி என்பர்கள் வாழ்க்கை முழுக்க உங்களைய ஒரு மேலிடத்தில் கண்டிப்பாக வைப்பாங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட பாசிட்டிவாக மட்டும் பேசுங்க. நெகட்டிவாக பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லிஸ்ட்லேயே வச்சுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக அவங்க மைண்டையும் அவங்க வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. மேலும் இவங்களுடைய எண்ணத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இவங்க வந்து இருப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம வந்து இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறுவதால் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரச் செய்யும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வதந்திகளால் ஏற்பட்ட அவமானம், சண்டை சச்சரவுகள், மன உளைச்சல், தூக்கமின்மை போன்ற குறைபாடுகள் அனைத்தும் நீங்க போகுது. நேரத்திற்கு சாப்பிட முடியும், கையில் பணம் தங்கும். அர்த்தாஷ்டம சனியின் தாக்கத்தால் வேலையை விட்டு விடலாமா என்ற முடிவு எடுத்தவங்களுக்கு வேலையை விட வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படாது. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உடல் உபாதைகள் அகலும். விவசாயம் செய்ய முடியாத நிலங்கள் இப்பொழுது விற்பனையாகுங்க. மேலும் தொழிலில் தடைகள் நீங்கும். சிலர் புதிய வேலைக்கு மாறலாம். வீடு கட்டும் பணி இருந்தால் அது துரிதமாக நடக்கும். அதற்கான கடன் தொகையும் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாய் மற்றும் தந்தையின் உதவிகள் கிடைக்கும். பெண்கள் ஆன்லைனில் பொருள் வாங்கி ஏமாறுவார்கள். அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஜாமீன் பொறுப்பு ஏதாவது நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்துலேருந்து நகர்ந்து கொள்வது நல்லதுங்க. இன்னும் சிலருக்கு கோவில் சொத்து குத்தகைக்கு கிடைக்கும். மேலும் திருமண முயற்சி ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது சில நாட்களில் நல்ல முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றல் மிக்க காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து அதில் வெற்றி பெறுவீங்க. மேலும் மே மாதம் 11 வரைக்கும் குரு பகவான் 7இல் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அனைத்தும் விலகப் போகுது. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குடும்ப நலன் கருதி எடுக்கும் முயற்சி அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். இன்னும் சிலர் புதிய வீடு கட்டி குடி போவாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் வேலையிலும் சரி குடும்பத்திலும் சரி இருந்து வந்த பிரச்சனைகள் இதுக்கு மேலே விலகப் போகுது.
பணியாட்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்கும். மேலும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக உங்களுக்கு இருப்பதால் சொத்து சேரும். வியாபாரிகள் மற்றும் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் கிடைக்கும். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் உண்டாகும். பெரியோரின் ஆதரவு அப்படிங்கிறது சற்று அதிகமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்கும். தொழில் தொடங்க முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றிகள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் நீங்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் 1ஆம் தேதி, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி, 30ஆம் தேதி, மேலும் மே மாதம் 3, 9, 12. செய்ய வேண்டிய பரிகாரம் பழனி முருகனை வழிபட்டு வர நன்மை உண்டாகும். மேலும் அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாகி ஆரோக்கியத்தில் பின்னடைவு, மனச்சோர்வு உண்டாக்கும் நிலையை உருவாக்குவார். அது மட்டும் இல்லாமல் சப்தம குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதால் சங்கடங்கள் அனைத்தும் விலகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் முடிக்க முடியும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வருமானம் அப்படிங்கிறது பல வழியில் வரும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் பணியாட்களுக்கு உடனான நெருக்கடிகள் அனைத்தும் விலகப் போகுது. மேலும் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாவதால் இந்த நாள் வரை பிள்ளைகள் நிலையில் எண்ணி அவதிப்பட்ட நிலை மாறும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே அலைச்சல் அதிகரிக்கும், உழைப்பு கூடும். வாங்கிய கடனை அடைப்பதற்காக புதிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் 1, 2, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஏப்ரல் மாதம் 26, 27 மற்றும் மே மாதம் 8, 9. செய்ய வேண்டிய பரிகாரம் ஏழுமலையான வழிபட சங்கடங்கள் விலகும். மேலும் கேட்டி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முதல் புதனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் என்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். வாங்க நினைத்த சொத்தை வாங்குவீங்க. மேலும் கலைஞர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 5வது இடத்துல சஞ்சரிப்பதால பொன், பொருள் சேர்க்கை மூன்றுமே உங்களுக்கு உண்டாக போகுது. மேலும் கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதம் 26 முதல் புத்திரஸ்தானத்தை விட்டு ராகு பகவான் விலகுவதால் பிள்ளைகளுக்கு உடனான நெருக்கடி நீங்கும். அவர்களுக்கு இருந்து வந்த சங்கடம் விலகப் போகுது. மாதம் முழுவதும் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு வழியில ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் விலகப் போகுது. உடல் நிலையில முன்னேற்றம் கிடைக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும். மேலும் பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் 2, 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி மற்றும் மே மாதம் 5, 9, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் மகாலட்சுமி அம்மனை வழிபட்டு வர நன்மை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.